வணக்கம். Makkal Sattam News. Salem செவ்வாய்பேட்டை தேவாங்கபுரம் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இத்திருவிழா பெருவிழா வாசகசாலை தெரு ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் தேவஸ்தானத்தின் வடக்கு வாசல் முன் அமைந்துள்ள அலங்கார பந்தலில் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை முதல் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை வரை அனைத்து கலை நிகழ்ச்சிகளும் வாசகசாலை தெருவில் உள்ள ஸ்ரீ லட்சுமி குபேர விநாயகர் கோவில் அருகில் அமைந்திருக்கும் அலங்கார மேடையில் நடைபெற்றது. இதில் திங்கட்கிழமை மங்கள வாத்தியத்துடன் முளைப்பாரி லட்சுமி குபேர விநாயகர் கோவிலிலிருந்து எடுத்து வந்தனர். விநாயகர் வழிபாடு, புண்ணியாக வாசனம், கங்கணம் கட்டுதல், ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் ஸ்ரீ அன்னபூரணி சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீபாராதனை பிரசாதம் வழங்கினார்கள். செவ்வாய்க்கிழமை சக்தி அழைப்பு, வீரகுமாரர்கள் அழகு சேவையுடன் சக்தியை அழைத்து வந்தனர். ஸ்ரீ லட்சுமி தாயார் சிம்ம வாகனத்தில் ஸ்ரீ சௌடேஸ்வரி அம்மன், ஸ்ரீ சரஸ்வதி அம்மன், முப்பெரும் தேவியர் சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. புதன்கிழமை தேவஸ்தானம் கிழக்கு வாசல் கோவில் தெருவிலிருந்து மங்கள நாதஸ்வர இசையுடன் தவில் வாத்தியங்கள் முழங்க கேரள செண்டை மேளம், மகளிரணி கோலாட்டம், வான வேடிக்கையுடன் வீரகுமாரர்கள் அழகு சேவையுடன் பண்டாரி மெரமனை நடைபெற்றது. வியாழக்கிழமை திருமஞ்சனம், பால்குடம் மெரமனை மற்றும் ஸ்ரீ காயத்ரி அம்மன், ஸ்ரீ மூகாம்பிகை அம்மன், ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி அம்மன் சிறப்பு அலங்காரத்துடன் திருவிளக்கு பூஜை, மகா தீபாராதனை நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை பானக மெரமனை, மகா ஜோதிக்கான புனித பொருட்களை மெரமனையுடன் ஸ்ரீ நடராஜர் பஜனை மடத்திலிருந்து மகா ஜோதி புறப்பட்டது. ஸ்ரீ தேவல மகரிஷி, சிவபெருமான், பார்வதி, மகாவிஷ்ணு, பிரம்மா ஆகியோருக்கு ஆடை வழங்கி ஆசி பெறுதல், மகா தீபாராதனை, பிரசாதம் வழங்கினார்கள். சனிக்கிழமை மஞ்சள் நீர் மெரமனை, மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ரொம்ப காயமாகலாம். வீரகுமாரர்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு பக்த மகாஜனங்கள் எல்லாருமே வந்து கூட்டிட்டு போங்க.
எல்லா தெய்வ வைணவ கொள்கையினாலே அதன் காரணத்தால் அதை புரிந்து கொண்ட தேவர் காயத்ரி தேவியாக உருமாறுகிறார் எனவே மானி அபிமானி என்று சொல்லப்படும் இரண்டு பெண்களை சிருஷ்டித்து இந்த இரண்டு பக்த மகாஜனங்கள் வேண்டுகோள், அர்த்தநாரீஸ்வரர் வாகனங்கள் அதிகமாக உள்ளதால்.
நமது தெலுங்கு தேவாங்கபுரம் செவ்வாய்பேட்டை பகுதியிலே இனிதாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த ஐந்து பன்னெண்டு இருபத்தி நாலு அன்று கொடியேற்ற விழாவானது தொடங்கியது. அதாவது மூர்த்த கால் நடுவது. அந்த மூர்த்த கால் நடுவது என்பது மிக பெரிய விசேஷமாக இந்த பகுதியிலே நாம் ஏற்பாடு செய்திருந்தோம். அதற்கு ஏராளமான பொதுமக்கள் வந்திருந்து அந்த விழாவினை சிறப்பித்திருந்தார்கள். அதைத் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து இந்த ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரம்மன் திருவிழா பெருவிழானது கடந்த பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து, அதாவது திங்கட்கிழமையிலிருந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து வரை கடந்த ஆறு நாட்களாக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. முதல் நாளாக பதிமூணு அன்று இரவு ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரம்மன் அம்மனிடமிருந்து நாங்கள் ஆசிகளை பெற்றுவோம். அது இந்த கோயிலின் முன்புறம் உள்ள கிணற்று கிணற்று அடியில் ஒரு பக்கெட் வைத்து அந்த சாமியை வைப்போம். அந்த சா கீழே மஞ்சளை கொட்டி பரப்பி வைத்து விடுவோம். அந்த அம்மா ஏஞ்சி வந்து அந்த மஞ்சள் மீது நடந்து வெளியே வருவார்கள். கடந்த ஐந்து நாட்களாக அம்மன் அது இங்கே தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அம்மா இங்கே இருக்கிற எல்லோரையும் பார்த்து ஆசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆசியை பெறுவதற்காக நமது தேவாங்க குல சமூகத்தை சார்ந்தவர்கள் கத்தி போடுவது, மா மார்பிலும் கைகளிலும் கத்தி போட்டு தனது இரத்தத்தை அந்த அம்மாவிற்கு காணிக்கையாக வழங்குகிறார்கள். அதுதான் வீரகுமார்கள் என்று சொல்வது. இந்த வீரகுமார்கள் பரி தொடர்ந்து தொடர்ந்து பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி தை முதல் நாளானது சக்தி அழைப்பு என்ற கூறி அந்த சக்தி அழைப்பை ஏற்பாடு செய்து மீறும் சிறப்பும் சிறப்பாக கத்தி போட்டு கொண்டும் அவர்களோடு பிரபை என்று சொல்லக்கூடிய, நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவியில் பார்த்தீங்கன்னா முதுகிலிருந்து பெருசாக வச்சுருப்பாங்க, கையில் பட்டா கத்தி வச்சுருப்பாங்க. அந்த பிரபை அவர்களோடு சேர்ந்து வீரகுமார் அழகு சேவை செய்வார்கள். அது சேவை பேர் அழகு சேவை என்று சொல்வது. அந்த அந்த அழகு சேவை செய்யும்போது மார்பிலும் கைகளிலும் கத்தி போட்டு தன்னுடைய ரத்தத்தை பாலாக, உதிரத்தையும் பாலாக கொடுத்து அந்த அம்மனுடைய ஆசியை பெறுவார்கள். அதைத் தொடர்ந்து இரண்டாம் நாளானது பண்டாரி மெரமுனை என்று சொல்வது. பண்டாரி மெரமுனைங்கிறது நம்ம ம மஞ்சள், அந்த மஞ்சளுங்கிறது தான் பண்டாரி, தெலுங்கில் பண்டாரி என்று சொல்வது. அந்த மஞ்சளானது ஊர்வலமாக எடுத்து வந்து அந்த அம்மனுக்கு சாத்தி அந்த மஞ்சளை இந்த பகுதியில் வாழும் அனைவருக்கும் பிரசாதமாக வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து பதினைந்து முடிந்து பதினாறு ஒன்று அன்று பால் குடம் ஊர்வலம் ஆனது நடந்து பெற்றுகிறது நடைபெற்றது, இனிதே நடைபெற்றது. அந்த பால் குடத்திலும் ஏராளமான கல்யாணமாகாத இளம்பெண்கள் கலந்து கொண்டார்கள். அந்த கலந்து கொண்டு அம்மனுடைய ஆசையை பெற்று சென்றார்.